இன்றைய நேர்காணலில் ஊடகவியலாளர் திரு jeeva sagapthan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போதைக்கு ஒரு அறிக்கை வந்து பிராமண சங்கம் அவங்க நடத்துகிற ஒரு மாத இதழில் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா 40,000 பிராமண இளைஞர்களுக்கு பெண் கிடைக்கல, தமிழ்நாட்டில் பெண் கிடைக்கல, அதனால வட இந்தியாவில் நாங்கள் பெண் பார்க்குறோம், அதற்கான விஷயங்களை முன்னெடுக்கிறதா மாதிரி விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இன்னும் இது எப்படி சொல்லலாம்னா ஒரு 90s கிட்ஸோட பிரச்சனை இது, இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கல அப்படின்றது. ஸோ அது இன்னொரு சக 90s kids ஆன உங்ககிட்ட தான் கூப்பிட்டு கேட்கணும்னு சொல்லி முடிவு பண்ணோம். அதனால இப்போ தான் உங்களை கூப்பிட்ருக்கோம். ஸோ எப்படி பார்க்குறீங்க? முதல்ல இந்த மாதிரி பெண் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி வடநாட்டில் போய் பார்க்குற மாதிரி திருமணம் அப்படின்ற அந்த முறையை எடுத்துக்கிட்டாலே பல விஷயங்கள் வந்து சொல்லப்படும். முதல்ல மேற்கத்திய நாடுகளில் நம்ம பார்க்கும்பொழுது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஒரு பெண்ணை பிடிச்சிருக்குன்னா முதல்ல அந்த பெண்ணிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிடுவாங்க. பேரண்ட்ஸே வந்து ஒரு கெஸ்ட்டாக தான் கூப்பிடுவாங்க. ஒரு இந்த நான் கல்யாணத்துக்கு ஒரு 100 பேரை கூப்பிட்றேன்னா அதில் உன் அப்பா அம்மாவை கூப்பிடுவா, என் அப்பா அம்மாவை கூப்பிடுவான்னு பேசி அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. வைரமுத்து வந்து ரஷ்யா பயணத்தின் போது ஒன்று சொல்லியிருப்பார், ரஷ்யாவில் எப்படி திருமணம் நடக்குது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், 2 பூ வச்சுட்டு முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ரஷ்யா பயணத்தின் போது அதை பற்றி சொல்லியிருப்பார். இந்திய அளவில் இந்திய அளவில் திருமணம் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது, பல சிக்கல்கள் இருக்குது. ஸோ எப்படி பார்க்குறீங்க இந்த திருமண பிரச்சனைகள்? முதல்ல இந்த திருமணம் நடக்கிற ப்ரொசீஜர் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
மேற்கத்திய நாடுகளில் திருமணங்கிறது அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஆணுக்கும் பெண்ணுக்குமானது மட்டுமான ஒழிய அந்த பெற்றோர் கூட அதில் ஒரு விருந்தினர் தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நம்ம தமிழ் சமூகத்துலேயும் அப்படி தான்.
அப்படியா?
இந்திய சமூகம், இந்து மத சமூகம், வைதிக சமூகம், சனாதன சமூகத்தில் வேணால் திருமணங்கிறது ஆடம்பரமாக இருக்கலாம். நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் எந்தையும் ஒந்தையும் யாரோ, நீ நானும் எந்த முறையில் உறவு, நம்ம ரெண்டு பேரும் மழை நீர் வந்து செம்புல புயர் செம்மண்ணில் விழுந்து அப்படி கலந்துச்சே, அப்படி நம்ம கலந்துட்டோங்கிறாங்க. இந்த பாடல் வரைக்கும் என்னங்க அர்த்தம்? அரேஞ்ச் மேரேஜ்னு அர்த்தம். நீ யாரோ நான் யாரோ, இதைத்தான் பிரியா படத்தில் ரஜினி கூட போடுவார். நீ யாரோ இங்கு நான் யாரோ வந்து சேர்ந்தோமே இன்பம் காண்போமேங்குவார். அது சங்க இலக்கியத்திலேருந்து எடுத்த பாட்டு தான் அது. அந்த வரி நம்மளுடைய சங்க இலக்கியங்களை நீங்கள் தேடுனீங்கன்னா திருமணம் என்பது என்னவாக இருக்கிறது? ஒரு தலைவன் தலைவி விருப்பப்படுறாங்க, அவ்வளவுதான். உடன் போதல்ங்கிற ஒரு கான்செப்ட் உண்டு.
பல செயற்கொள்ளையும் அதான் வரும், தலைவன் தலைவி பிரச்சனை
ஆமாம்மா, என் பொண்ணை காணான்னு ஒரு அம்மா தேடிட்டு வரும். உடனே ஒரு இடையில ஒரு ஆள் நிப்பாட்டுவார், என்னம்மா ஓன் பொண்ணா? ஆமாண்ணே, உடன் போதல் போயிருக்காங்க போல அங்கே. ஓ அப்படியா, சரி ஓகே.
அப்படின்னா
யாரையோ விருப்பப்பட்டு கூட்டி போகிறாங்கங்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பதையும் சைட் அடிப்பதையும் ஒரு பேசுவதையும் பைக்கில் ஒன்றா போகிறதையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதையும் ஒன்றா உட்காந்து படிக்கிறதையும் எல்லாவற்றையும் தப்பாக பார்க்குற கலாச்சார காவலர்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தில் நம்முடைய உண்மையான தமிழ் முன்னோர்கள் ஆண் பெண் உறவை எப்படி பார்த்துருக்காங்கிறது இன்னைக்கு தேவையாக இருக்குது. சங்க இலக்கியத்தில் தலைவன் தலைவி தான், பேர் கூட மேக்சிமம் இருக்காது. தலைவன் தலைவி அப்படி தான் பேர் வைப்பாங்க, பேர் கூட இருக்காது. அப்போ அப்படி இருக்கும்போது வந்து ஆண் பெண் விருப்பம் அப்படிங்கிறது இயல்பாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் தொல் தமிழ் சமூகத்தில் உலகத்திலேயே முதல் முதலாக தாய் வழி சமூகம் தான் இருந்தது. தமிழ் சமூகம் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே ஒரு பெண் தான் தலைவி.
அவன் பெண்ணை தான் தலைமையாக ஏற்றிருக்கான். அந்த பெண் தான் விருப்பப்பட்ட ஆணுடன் அவங்க இணை சேர அவங்களுக்கு உரிமை உண்டு. உரிமை உண்டுன்னுலாம் சொல்ல முடியாது, அவங்க இது டேஸ்ட், அவங்களுடைய விருப்பம். அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த அப்பா பேர் தெரிகிற கல்ச்சரே பின்னாடி வந்தது தான், அம்மா மட்டும்தான். இந்த கல்ச்சர் வந்து எப்போது மாறுது? நில உடைமை சமூகம் வருது. லேண்டு, இது என் சொத்து, இது உன் சொத்து. அது வரையும் உழைப்பு பகிர்ந்துக்கிட்டு ஒரு வேட்டையாடி அதை எல்லாருக்கும் கொடுக்கறது அந்த மாதிரி தான் இருந்தது. இது நான் வேட்டையானது, இது எனக்கு, இது ஏன் விட்டு ஏன் விட்டுங்கிற மாதிரி சின்ன பிள்ளைங்க சண்டையெல்லாம் கிடையாது. நிலம், சொத்துரிமை, இது போன்ற சிந்தனை வந்தோன்னு தான் திருமணம்ங்கிற அமைப்பே வருது. என் சொத்து, அப்போ என் சொத்தை நான் மட்டும் அனுபவிக்கணும், அப்போ எனக்குன்னு பிள்ளை பிறக்கணும், என் ரத்தத்தில் பிள்ளை பிறக்கணும், அதை ஒரு பெண் பெற்றுத்தரணும், அவள் வந்து எனக்கு மட்டுமே உரியவளாக இருக்கணும்.
என் சொத்து வந்து தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகணும், அதற்கு திருமணம் தேவை.
அதுக்கு திருமணங்கிற அமைப்பு வேணும். ஏன் நான் உழைக்கிறது என் பிள்ளைக்கு மட்டும் வரணும். இப்படியாக சொத்துடைமைங்கிற ஒரு அமைப்பு வருது. அதோட சேர்த்து ஆணாதிக்கம் வருது, அதோட சேர்த்து திருமணம் வருது. அப்புறம் ஆண்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துக்கலாம் திருமணங்கிற அமைப்பில் ஒய்ஃபோடு இருந்துக்கலாம், வெளியே போய் பரத்தியருங்கிற அமைப்பு. இப்படியாக ஆணுக்கான உலகமாக இது இருக்கு, மாற்றப்பட்டது. ஆரம்பத்தில் இயல்பில் தாய் வழி சமூகமாக இருந்தபோது, பெண் தலைமை ஏற்ற போது இந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது. சொத்து, பிக்கல், பிடுங்கல், நில உடைமை, ஆதிக்கம், இந்த மாதிரியான பிரச்சனை இல்லாமல் இருந்தது. தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையும் இங்கேயும் வந்து இப்போ தந்தை வழி சமூகம் தான் இருக்குது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது ஆணாதிக்க சமுதாயத்தில் தான் இருக்கும். திருமணங்கிற அமைப்பை ஏற்றுக்கொண்டோம், குடும்பங்கிற அமைப்பு, ஆம்பளை தான் வசதி. இன்னும் வைக்க வரையும் ரேஷன் கார்டில் ஆம்பளை தான், வேலை செஞ்சாலும் வேலை செய்யலைனாலும் எவ்வளோ வெட்டியாக ஒரு ஆம்பளை இருந்தாலும் குடும்பத் தலைவன்னா லேடிஸ் பேரை யாரும் கேட்க மாட்டாங்க, ஆம்பளை பேர் தான். முன்னெழுத்துனா அப்பா பேர் தான். இந்த கல்ச்சர் தான் இருக்குது. ஸோ இது முழுமையான தந்தை வழி சமூகமாக இன்னைக்கு இருக்கிறோம். இப்போ அந்த தந்தை வழி சமூகத்தினுடைய பிரச்சனை தான் இன்னைக்கு இந்த பொண்ணு கிடைக்குது கிடைக்கலங்கிற பிரச்சனை. இப்போ திருமணத்தில் இருக்க பிரச்சனையை சொல்கிறேனே, இன்னைக்கு சொல்கிறாங்களே ஏதோ கணக்கு போட்டு 40,000 பிராமண இளைஞர்களுக்கு பாவம் பொண்ணு கிடைக்கல அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கல்ல. இயல்பாக ஒரு எந்த சமூகத்தை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த வயசில் ஒரு எதிர்பாலின ஈர்ப்பில் ஒரு பொண்ணுட்டியோ பையன்ட்டியோ பேசுகிறதையும் பழகுறதையும் தப்பாக சொன்னாங்கல்ல, அந்த பாவத்துக்கெல்லாம் சேர்த்து தான் இவங்களுக்கு இன்னும் பொண்ணே கிடைக்கலன்னு நினைக்கிறேன். இந்த கலாச்சார காவலர்கள், இந்த அடிப்படைவாதிகளுக்கெல்லாம் கடைசியில் இப்படி தான் அமையும். ஜாதி சுத்தம் போயிடும், சாதி தூய்மை போயிடும். ஐயோ இந்த ஜாதிக்காரன், ஐயோ இவங்களை நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இவங்க நம்ம இதாக இருந்தாலும் வேற இது, இப்படிங்கிற மாதிரிலாம் அநியாயத்துக்கு அகமண முறையை தூக்கி பிடித்தாங்க பார்த்தீங்களா. அந்த பாவத்துக்கு தான் என்னமோ, பாவங்கிற விஷயத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது, அது அடிப்படைவாதிகள் மொழி. நான் அவங்களுக்கு கிண்டல் அடிக்க சொல்கிறேன். இப்படியெல்லாம் பேசிட்டு கடைசியில் இப்போ என் பையனுக்கு 43 வயசு ஆயிடுச்சு, பார்த்தாக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல அப்படின்னா எல்லாம் நீங்கள் உருவாக்கி வச்ச சிஸ்டம் தானே. என்ன பிரச்சனைனா ஒன்றும் இல்லைங்க, பொண்ணுங்க நல்லா படிக்கிறாங்கங்க, பொண்ணுங்க நல்லா படிக்கிறாங்க, மினிமம் 70,000 80,000 சம்பாதிக்கிறாங்க. பார்ப்பன பெண்கள்லாம் நல்லா சம்பாதிப்பாங்க. பெரும்பாலும் 80,000 சம்பாதிக்கிற பொண்ணு 3 லட்சம் சம்பாதிக்கிற பையனை தானே எதிர்பார்க்கும்.
சூஸ் பண்ற இடத்துல பெண்கள் இருக்காங்க.
ஆமாம், கரெக்ட், சரியான வார்த்தை. தேர்ந்தெடுக்கிற இடத்துல வந்துட்டாங்க. வந்து நிர்பந்திக்கிற இடத்துல நீ வச்சிருந்த அவங்களே, ஏய் அவ்வளோதான் நீ மாட்டு பொண்ணா போ அப்படின்னு. இப்போலாம் மாட்டு பொண்ணாலாம் யாரும் போக மாட்டாங்க. பேர் தான் மாட்டு பொண்ணு. மாடுனா செல்வம், செல்வம் கொண்டு வர வரதட்சணை கொண்டு வர பொண்ணுக்கு பேர் தான் மாட்டு பொண்ணுன்னு அவங்க பேர் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பொண்ணுங்களாம் வேற மாதிரி மிரட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அதாவது இது எல்லாமே அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு எதிரானது. அதனால தான் அடிப்படைவாதிகள் சனாதவாதிகள் இன்னமும் பொம்பளைங்க படிக்கிறத பிரச்சனையாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பொம்பளைகளை படிக்க அனுப்பாத, அப்படியே படித்தாலும் அவள் பெக்க போகிற பிள்ளைக்கு சொல்லித்தர அளவுக்கு படிக்கணும். அதுவும் எவ்வளோ சுயநலம் பாருங்கள். யாரோ ஒரு ஆம்பளைக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு, இப்போ புருஷனுக்கு பெற்று போடுற பிள்ளைக்கு சொல்லித்தரதுக்கு தான் பொம்பளை படிக்கணும். பொம்பளை அவளுடைய புத்தாக்க திறனுக்கோ அவளுடைய வளர்ச்சிக்கோ படிக்கக்கூடாது. இந்த மாதிரியான புத்திலாம் இருக்கும். அதனால தான் இந்த மைண்ட் செட்டுக்கு தான் இன்றைக்கி மரணடி விழுந்திருக்கு. இன்றைக்கி பெண்கள் இயல்பாக படிக்கிறாங்க. அவங்க என்னால் இந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க. உன் ஜாதி சம்பிரதாயத்துக்காக இவனை ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க. இது பல்வேறு ஜாதிகள் இது வந்துருச்சு. அதுவும் இது கொஞ்சம் ஃபார்வர்டு கம்யூனிட்டி. 2500 ஆண்டுகளாக தொடர்ந்து படித்துக்கொண்டே இருக்கிற சமூகம் இல்லையா? அப்போ வன்னியர், நாடார், அகமுடையார் மாதிரி இப்போ படிக்கிற சமூகம் கிடையாது. அதனால இன்னைக்கு பெண்கள் வந்து அந்த படித்த சமூகத்தினுடைய வெளிப்பாடாக வெளிப்படுறாங்க. இயல்பாகவே சாதிங்கிறது படிப்புக்கு எதிரானது தானேங்க. சாதிங்கிறது பிற்போக்குங்க, படிப்புங்கிறது நவீனம், முற்போக்கு சிந்தனை. ஸோ அந்த படிப்புங்கிறது அந்த பெண்களுக்கு வந்து வெளிச்சத்தை தருது. ஓ, இவ்வளோ காலமாக அப்பாங்கிற பேர்லையும் அண்ணங்கிற பேர்லையும் புருஷங்கிற பேர்லையும் எங்களை ஒடுக்கி வச்சிருக்கீங்க, நாங்கள் வரவிடாமல் தடுத்து வச்சிருக்கீங்கன்னு உணர்றாங்க. அதனால இப்போ பையன் கிடைக்க மாட்டேங்குது.
இதை தாண்டி இது அந்த ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியோட பிரச்சனைன்னு பார்த்தா அப்படியும் இது கிடையாது. அதை தாண்டி இப்போ கொங்கு பகுதிகளில் இந்த மாதிரி பெண் கிடைக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு அங்கே வந்து அந்த இந்த மாதிரியான இஷ்யூ இருக்கு.
கேரளாவில் போய் கல்யாணம் பண்ணுறாங்க.
உசிலம்பட்டி அந்த மாதிரி பகுதிகளிலும் இது இருந்ததா சொல்றாங்க. அந்த அந்த கள்ளிப்பால் கலாச்சாரம் இருந்த சமயத்துல அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான சில டிஸ்டர்பன்சஸ் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இது
அகமண முறையை தூக்கி பிடிக்கின்ற எல்லா சமூகத்துக்கும் இந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. உடைத்தறிவாங்க.
அகமண முறைனா ஒரே சமூகத்துக்குள்ள ஒரே ஜாதிக்குள்ள.
ஆமாம், அகமண முறை, அதாவது நகரத்தார் சமூகம் இருக்காங்க, நாட்டு கோட்டை செட்டியார்கள் அப்படின்னு சிவகங்கை பக்கம். அவர்களிடம் இந்த அகமண முறை இறுக்கமாக இருக்கும்.
ஆமா,
கொங்கு வேளாள கவுண்டர்கள் அவங்கள்ட்ட அகமண முறை இறுக்கமாக இருக்கும். நான் ஏன் இறுக்கமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, எல்லா ஜாதியும் ஒரே ஜாதியெல்லாம் கல்யாணம் பண்ண விரும்புவாங்க, அகமுடையார், உடையார், கோனார்னு. ஆனால் கொங்கு வேளாள கவுண்டர்கள் எப்படின்னா அவங்களிடம் இது இருக்கும், நீ எந்த கூட்டத்தை சேர்ந்தவன்னு சொல்லுவாங்க. கொங்குலாள கவுண்டர்லேயே நீ இந்த கூட்டத்தை சேர்ந்தவனுக்கு தான் இவங்க இந்த கூட்டம் சேர்ந்தவங்க பொண்ணு கொடுக்கணும். அது ஒரு 5-6 கூட்டம் இருக்குது.
கிளான்
திருமதி பழனிசாமின்னு ஒரு சத்யராஜ் படம் வந்துச்சு பார்த்தீங்களா, சுந்தரராஜன் டைரக்ஷன்.
ஓகே.
அதில் சத்யராஜ் வந்து சுகன்யாவை சைட் அடிப்பாப்ல. அப்போ சுந்தரராஜ் வந்து கேட்பாப்ல, ஏய் யார் கவுண்டர் தானா நீ அப்படிங்குவாப்ல. அப்படியே கேட்பாப்ல, ஆமாம் கவுண்டர் தான். என்ன கூட்டம்? ஓ இந்த கூட்டம். ஓ அந்த கூட்டமா, சரி சரி அந்த பொண்ணு அப்பா ஓகே அவன் கரெக்டான முறை தான் அப்படிங்குவார். இது திருமதி பழனிசாமி படத்தில் சுந்தரராஜன் படம், அதில் அந்த டயலாக் வரும். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக, பார்வையாளர் புரிஞ்சுக்கணுக்காக அந்த காட்சியை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் ஜாதிக்குள்ளேயே கூட்டம் பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணுற சமூகம் வந்து கொங்குலாள கவுண்டர்.
அதுலயும் என்ன
அதே மாதிரி ராமநாதபுரத்தில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருப்பாங்க. அவங்க கொண்டையங்கோட்டை மறவரில் தன் தாய் என்ன கிளையோ அந்த சமூகத்தை பார்த்தா அவங்க திருமணம் செய்ய முடியும். அவங்களுக்கு தன் தாயோட கிளையை பார்த்து தான் அவங்க திருமணம் செய்வாங்க.
வீரண்ணன் கிளை அப்படின்னு அது ஒரு கிளை இருக்கும். இதெல்லாம் பழைய தாய் வழி சமூகத்தினுடைய எச்ச சொச்சங்கள். அதான் அகமண முறைக்கு இருக்கு. அங்கே வந்து மறவர் இன்னொரு மறவர் கல்யாணம் பண்ணிட முடியாது. மறவர்லையும் எங்கள் அம்மாவோட கிளை என்ன, உங்கள் அம்மாவோட கிளை என்னன்னு பார்த்து திருமணம் பண்ணுறாங்க. அப்போ அங்கே அகமண முறை ரொம்ப இறுக்கமாக இருக்கும். ஏன்னா அவன் சொந்த ஜாதிக்குள்ளேயே உடனே கல்யாணம் பண்ண மாட்டான். அந்த கிளையை வச்சு தான் பங்காளியா மாமாச்சானான்னு கண்டுபிடிப்பாங்க. அடுத்து உசிலம்பட்டி பக்கம் வாங்க, பிரான்மலை கள்ளர்கள். அவங்க வந்து கும்புற சாமியை வச்சு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. பேச்சி, பேய்க்காம, கல்யாணி கருப்பு, விருமாண்டி, விருமாயி, இது மாதிரி என்ன சாமி கும்புறன்னு கேட்பாங்க. ஆதிசிவன் கும்புறியா நீ? ஓஹோ, கல்யாணி கருப்பு கும்புறியா? சரி சரி சரி, நீ மானூத்துக்காரனா, அப்போ நீ இந்த சாமி கும்பிட்றவன், அப்போ நீ எனக்கு மாமா மச்சான் வரும், அப்போ நீ எனக்கு பங்காளி, நீ எனக்கு அண்ணன் தம்பி வரும். ஒரு கள்ளர் சமுதாயத்தை பொண்ணு ஒரு கள்ளர் சமுதாயத்தை பையனை கூட காதலிக்க முடியாது. காதலிக்கும் போது கேட்டுறணும், நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்கன்னு. அண்ணன் முறையாக வந்துட்டா பெரிய டேஞ்சர் ஆயிரும். ஸோ தன் ஜாதிக்குள்ளேயே இந்த அளவுக்கு நுணுக்கமாக பார்த்தா திருமணம் பண்ணுவாங்க. பிரான்மலை கள்ளர்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், கொண்டையங்கோட்டை மறவர்கள், கொங்குலாள கவுண்டர்கள், இந்த 4 சாதி தான் அகமண முறை இறுக்கமாக இருக்கிற அமைப்புகள். இவங்களுக்கெல்லாம் கடைசியில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள், தாம்ராஸ், இவங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னா, இந்த பிரச்சனையை கணக்கில் வச்சு தான் இந்த சாதிய கட்டமைப்பு ஒரு காலத்தில் உடையும். அப்படி உடையிற காலத்தில் கூட உடஞ்சிடக்கூடாதுன்னு தான் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? உடன்கட்டை ஏறுதல்னு ஒரு கான்செப்டை வச்சாங்க அந்த காலத்தில். ஏன் வச்சான்னா, ஒருவேளை உன் ஆம்படியான் உன்னுடைய கணவன் செத்து போயிட்டா நீ தனியில் இருப்ப, இன்னொருத்தனை நீ கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு பொம்பளைங்கிற ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், ஒரு புருஷனை தவிர இன்னொருத்தனுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்க சிந்தனை. அதனால தான் நீ வந்து உடன்கட்டை ஏறி செத்து போயிரு, உயிரோடு இருக்காத. ஏன்னா நீ வயசு பொண்ணா இருக்கிற, நீ வேற ஜாதிக்காரனை எவனா பார்த்துட்டேனா, வேற வர்ணத்தை சேர்ந்தவனை பார்த்துட்டேனா, அவனோட உனக்கு ஒரு இதாகி அப்படி ஒரு இது உருவாயிருச்சுன்னா, அப்படி உருவான குழந்தைகளை தான் சண்டாளர்கள்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறான். ஜாதி கலப்பில் பிறந்த குழந்தைங்க தான் சண்டாளர்னு ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், ஒன்று தீயில விழுந்து செத்து போயிரு, புருஷை விழுந்தவனே செத்து போயிரு, நீ வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இல்லையா மொட்டை அடித்து உன்னை பார்க்கவே அமங்கலமாக ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கணும், நீ பார்க்க வெளியே வரக்கூடாது, மூடிக்கணும்னு இப்படி இருக்க சொல்கிறாங்க.
வெளியே வரக்கூடாது, இருட்டின அப்புறம் தான் வரணும்.
அதோட அர்த்தம் என்னன்னா, ஜாதி பாதுகாக்கப்படணும், ஜாதி தூய்மை போயிடக்கூடாது. ஒரு பார்ப்பன பெண் இன்னொரு சூத்திர சமூகத்தை சேர்ந்தவங்களோட சேர்ந்து குழந்தை பிறந்தா அது மிலேச்சர்கள் மாதிரி சண்டாளர்கள்னு ஒரு சாதி அப்படி தான் உருவாக்குறாங்க. இவங்களாம் சண்டாளர்கள், அப்படி இவங்களாம் புலையர்கள், இவங்களாம் பஞ்சமர்கள்ங்கிற மாதிரி புது புது அப்படி தான் வருது. நாலே நாலு வர்ணம் தானே, எப்படி 4000 ஜாதி உருவாச்சு? இப்படி தான் ஜாதி தூய்மை போயிடணும். ஏன் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு, கர்ணன் படம் பார்த்தீங்கன்னா தெரியுமே, அந்த சதுர்வண்ண மாயா சிஸ்டத்தில் அர்ஜுனன் சொல்லுவார் கிருஷ்ணன்ட்ட, நிற்கிறவெல்லாம் என் பெரியப்பா சித்தப்பா, பாண்டவர்கள் கௌரவர் சண்டையில் கௌரவர்கள் வந்து ஏன் எல்லாமே எங்கள் அண்ணன் தம்பி, எல்லாமே என் சொந்தக்காரன், என் ஜாதிக்காரன், இவங்களை நான் அடித்து கொன்னுட்டேன்னா அப்போ எங்கள் வீட்டு பொண்ணுங்க யாரை கல்யாணம் பண்ணுவாங்க கேட்குறாருங்க அர்ஜுனன் கேட்குறாரு பகவத்கீதையில். நான் சொல்றது வந்து கற்பனை கிடையாது, பகவத்கீதையில் இருக்கு. வர்ண கலப்பு ஏற்பட்டுருமே, என் ஜாதி பொண்ணுங்களுக்கு ஆம்பளை கிடைக்காம, என் ஜாதியில் ஆம்பளை கிடைக்காம எங்கெங்கேயோ போய் சூத்திரரையோ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஜாதி கலப்பு போயிருமே, வர்ண தூய்மை போயிருமே அப்படின்னு பதறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து நான் கொள்பவனும் நானே சாபவனும் நானேன்னு ஒரு தத்துவ ரீதியாக பதில் சொல்றாரு. இது வந்து கிருஷ்ணனுக்கு ஏற்பட்ட பதட்டம், அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட பதட்டம், சாதி கலப்பு வந்துருமே. அந்த பதட்டம் தான் இன்னைக்கு தாம்பராஸ் பிராமணர்களுக்கு வந்திருக்கு. நம்ம ஜாதி பொண்ணுங்க வேற ஜாதி பசங்களை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற பதட்டத்தின் மூலமாக அவர்கள் அதனால தான் பொண்ணுங்க படிக்கக்கூடாது, பொண்ணுங்க சிந்திக்கக்கூடாதுன்னு உருவாக்கி வச்சது. வச்சா இந்த மாதிரி ஜாதி கலப்பு வந்துடும், காதல் வந்துடும் பயந்து தான் அவங்க உருவாக்கி வச்சது. இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை.
அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுது.
இந்த ஜாதிங்கிறது செயற்கை தானுங்க, காதல்ங்கிறது இயற்கைங்க, சாதிங்கிறது செயற்கை. அந்த செயற்கையான அமைப்பை காப்பாற்றுவதற்காக பெண்களை நீங்க ஒடுக்கி ஒடுக்கி வச்சிருக்கீங்க. உடன்கட்டை, சதி, புருஷன் போயிட்டானா அவ்வளவுதான், இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது. இதை எதிர்த்தும் போராடியவர் தந்தை பெரியார் தானே. பார்ப்பன பெண்களுக்கும் சுயமரியாதை உண்டு, அவங்க இன்னொரு திருமணம் செய்யணுங்கிற மாதிரி விஷயங்கள் பெண்களுக்கும் சேர்த்து போராடி அவங்க வேலைக்கு போகணும்னு போராடினது யார்? பெரியாரி அமைப்பு தானே. ஆகவே இன்னைக்கு வந்து இனிமையாவது இயற்கையை உணர்ந்து ஒரு அறிவியலின்படி அவங்க செயல்படணும். இல்லைன்னா இந்த மாதிரியான நகைச்சுவை காமெடி தான் நடக்கும். ஏற்கனவே சில முற்படுத்தப்பட்ட சமூகங்கள்லாம், அப்பர் காஸ்ட் செட்டியார் மாதிரி சமூகங்கள்லாம், செட்டியாரில் பையன் கிடைக்கல பொண்ணு கிடைக்கலங்கிறப்ப சரி கொஞ்சம் சைவ பிள்ளை மாதிரி முதலியார் மாதிரி பார்ப்போம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், அவங்களுக்கு கொஞ்சம் லீனியன் கொடுக்குறாங்களா, வேறு வழி இல்லை, பொண்ணுக்கு 31 வயசு ஆயிடுச்சு, பையன் கிடைக்க மாட்டேங்கிறான், அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. நிறைய அப்பர் காஸ்ட் செட்டியார் சமூகங்கள், பிள்ளைமார் சமூகங்கள்லாம் கொஞ்சம் தேவர் வன்னியர் மாதிரி இறங்க மாட்டாங்க. ஐயோ நமக்கு ஒத்து வராது, கொஞ்சம் அவங்களுக்குள்ளேயே செட்டியார் பிள்ளைமாருக்குள்ளேயே அப்படி. அப்போ ஜாதிங்கிறது பாருங்க எவ்வளோ ஒரு காமெடியான விஷயம் பாருங்க. இயற்கையான அன்பு காதல்ங்கிற விஷயத்தை மறுத்துட்டு அந்த ஜாதிங்கிற செயற்கையான விஷயத்தை காப்பாத்துறதுக்காண்டி இந்த சாதிய பெரியவர்கள் படுற பாடலாம் நினைக்கும் போது நகைச்சுவையா இருக்கு. அதனால இவங்க வந்து வட மாநிலத்தில் போய் பிராமணர்களை தேடுறாங்க அப்படிங்கிற நகைச்சுவை வருது.
ஜாதியை தகர்க்கிறதுக்கான சில ஸ்பேஸை வகுக்குமா இது?
அதாவது பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனைகளை படித்துட்டு சாதியை ஒழிப்பதை விட அதற்கான வேலைகள் தனியாக நடைபெற்று கொண்டிருக்கு.
அவங்க பண்ணிட்டே தான் இருக்காங்க.
இந்த நுகர்வு கலாச்சாரம், இந்த உலகமயமாக்கல், இந்த நவீனம், நவீன கல்வி, நம்மளும் பொருள் ஈட்டணுங்கிற அந்த வேட்கை, இந்த மாதிரி உணர்வுகள் மூலமாகவும் இது போன்ற அடிப்படைவாத பழமைவாத மரபுகள் உடையும். இந்த இப்போ இன்னைக்கு ஜாதி மறுப்பு பண்றவங்களாம் பெரியாரிய போராளிகள்னு அர்த்தம் கிடையாது. பிள்ளை பிடிச்சிருக்கு, அந்த பிள்ளையும் பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்றான், உடனே அவன் வந்து பெரிய போராளிலாம் கிடையாது. சரி ஓகே, இருந்தாலும் இப்படி தான் வரும். காலேஜ் போய் படிக்கிறாங்களா, IAS academy டெல்லியில் மீட் பண்ணிக்கிறாங்களா, இந்த பொண்ணு வேற அந்த பையன் வேற சமூகம், காதல் வரும், ஸ்டேட்டஸ் ஏறுது, இந்த மாதிரியும் வரும்.
வர்க்கம் வந்து சமம் வந்து
வர்க்கம் சில நேரத்தில் தீர்மானிக்கும். ஏன் பல பணக்கார பார்ப்பனர்கள் வந்து படித்த தலித் பசங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களே, அதெல்லாம் நடக்குதே.
ஆமா நடக்குது.
அதை வச்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க, பார்த்தீங்களா பார்ப்பனர்கள் நாங்கள் ஆணவ கொலையெல்லாம் பண்ணுறதில்ல, ஆனால் அந்த தேவர் கவுண்டர் ஒன்னியர்லாம் வெட்டி கொள்றாங்க அப்படிங்கிறாங்க. அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட், ரெண்டையும் குழப்பக்கூடாது. அதாவது இவர்கள் சாதி அமைப்பால் பாதிக்கப்பட்டவர்கள், வன்னியர்கள் கவுண்டர்கள். ஏன்னா பெத்த பிள்ளையை கொள்றாங்கன்னா அப்புறம் எப்படி?
பெத்த பிள்ளைய கொல்றாங்க. அப்ப அந்த சாதி அமைப்பால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க. பாவம் தான் அவங்க. அவங்கள அந்த அமைப்புலேருந்து வெளியே கொண்டு வரணும். ஏய், சாதிங்கிறது பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் லாபம் தரும், அவங்க மட்டும்தான் அப்பர் கேஸ்ட், நம்ம எல்லாருமே அதில் கீழே தான். அதை உணர்ந்து கொள்ளு. இதில் பறையர் என்ன, வன்னியர் என்ன, எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் தாங்கிற உணர்வு இப்பயாவது வரணும் அவங்களுக்கு. அப்போ அந்த உணர்வு அரசியல் ரீதியாக நம்ம ஏற்றிக்கொண்டே இருக்கணும்.
10 பிராமணர்களுக்கு 6 பெண்கள் தான் இருக்காங்க அப்படின்ற இதை சொல்லிட்டு இவங்க இப்போ நார்த் இந்தியா போயிட்டாங்க. இப்போ நார்த் இந்தியா போய் அவங்களுக்கு பொண்ணு கிடைச்சிரும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க மற்ற சமூகங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ நீங்க சொன்ன மாதிரி அகமுன முறையில் ஸ்ட்ரிக்டா இருக்க
அதான் இந்த இடத்தில் இருந்து தான் பார்ப்பனர்கள் யார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டில் 2.5%, இந்தியா முழுக்க 6-7% வச்சுக்கோங்க. ஆனால் இந்தியாங்கிறது அவர்களுக்கானது. இந்தியா முழுவதும் பார்ப்பனர்கள் யார் என்றால் பார்ப்பனர்கள். இவங்க நிறைய பேர் தமிழ் பார்ப்பனர்லாம் நிறைய பேர் ஆதரித்து பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஒரு நாடார் தமிழர் மட்டும்தான். தமிழ்நாட்டு பார்டரை தாண்டினா அவரை வந்து தமிழராக தான் பார்ப்பாங்க. ஆனால் பிராமின் காஷ்மீர் வரையும் போயிட்டு வருவார். அவர் தன்னை தமிழராக என்றுமே உணர மாட்டார். தெலுங்கு பார்ப்பனர் தன்னை தெலுங்கு உணர மாட்டார். ஒரு நாயுடு தெலுங்கா உணர்வார், ஒரு ரெட்டி தெலுங்கா உணர்வார். ஆனால் ஒரு பார்ப்பனர், தெலுங்கு பார்ப்பனர் தன்னை தெலுங்கனா உணர மாட்டார். தஞ்சாவூர் பார்ப்பனர் தன்னை தமிழனாக உணர மாட்டார். அவங்க இந்தியா முழுவதும் அவங்களுக்கு ஒரே இதுதான். நமக்கு தான் தமிழ்நாடு, அவர்களுக்கு இந்தியா முழுவதும் அவர்களுக்கான நாடு. அதான் அம்பேத்கர் ரொம்ப அழகாக சொல்வார், பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்குமான போர் அப்படிங்குவார். இப்போ இந்தியாங்கிற நாடு பார்ப்பனர்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்தியா முழுவதும் அவர்களுக்கான இடம் இருக்கு. இப்போ புரியுதுங்களா? அவங்க வந்து தங்களை தமிழராக உணரல. அவங்க ஒரு கன்னடத்து பார்ப்பனரும் அவங்களுக்கு ஒன்று தான், ஒரு மராத்திய பார்ப்பனரும் ஒன்று தான். பார்ப்பனர் பார்ப்பனர் தான். பிராமின் is Brahmin. Tamil Nadu தாண்டி டெல்லிக்கு போயிட்டீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த பிராமின் தமிழ்நாட்டை சேர்ந்த தேவரை மனுஷனாவே மதிக்க மாட்டார். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹிந்தி பேசுகிற பார்ப்பனர் தான் அவருக்கு நெருக்கம். எப்படின்னா பிராமின் ஏ ஈஸிய சூத்ரா அப்படிதான் பார்ப்பாங்க. இதைத்தான் இந்த நேரத்தில் தமிழ் சமூகங்கள், தமிழர் அரசியல் பேசுபவர்கள் புரிந்து கொள்ளணும். பார்ப்பனர்கள் தமிழ் பேசுகிறாங்கிறதுக்காண்டி அவங்கள நீங்கள் தமிழராக ஏற்றுக்குவீங்களா? இங்கே 500 வருஷமாக இருக்கக்கூடிய நாயுடு, ரெட்டியார், தாழ்த்தப்பட்ட அருந்ததியர்களை வந்து நீ தெலுங்கு கன்னடன்னு மரபணு ஆராய்ச்சி பண்ணுவீங்களான்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கணும். இதுதான் புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய சமூகங்கள் இருக்காங்களா கவுண்டர்கள், அவங்க அங்கிட்டு போனால் அவங்க தமிழர் தான். மலையாளி வந்து அவங்கள தமிழராக தான் பார்ப்பாங்க. இங்கே இருக்க நாடார அங்கிட்டு உள்ள மலையாளி வந்து பாண்டி நாடு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் பிராமின்ஸை அங்கே போனால் நம்பூதிரிகள் அப்படி பார்க்க மாட்டாங்க. நீங்கள் நம்பூதிரி, நாங்கள் பிராமின்ஸ், அப்படின்னாலும் நம்ம ஸ்டேட்டஸில் ஒன்று தான். அங்கே இருக்க ஒரு தாழ்த்தப்பட்ட மலையாளியை அங்கே உள்ள நம்பூதிரி கிட்டக்கே சேர்த்துக்க மாட்டார். ஆனால் இங்கே இருக்க ஸ்ரீரங்கத்து பார்ப்பனர் அங்கே மலையாள பார்ப்பனர் ஒன்றுக்குவாங்க. அப்போ அவர் பார்ப்பனர்களுக்கு மொழி முக்கியம் அல்ல, தமிழ்நாடுங்கிற அந்த மொழி மாநிலம் முக்கியம் அல்ல, கேஸ்ட் தான் முக்கியம், சாதி தான் உயர்ந்தது அவர்களை பொறுத்தவரையும். அவர்களுடைய இந்து மத கடவுள்கள் யாருங்க? இந்து மத கடவுள்கள் யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்? மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். மந்திரங்கள் யாருக்கு கட்டுப்பட்டது? பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டது. அப்ப இந்து மதத்தில் கடவுள் பெருசா பார்ப்பனர் பெருசா?
பார்ப்பனர்கள் தான் பெருசு, கடவுள்லாம் சும்மா.
ரொம்ப ரீசெண்டாக ஒரு 6-7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், நீயா நானா நடந்தது. இந்த மாதிரி சாதி மாதிரி கல்யாணம் பண்ணலாமா, சாதி குறித்தான ஒரு உரையாடல் தான் அது. அதில் கொங்கு பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்திருப்பாரு. என்னப்பா அந்த பொண்ணுக்கு ஒன்று பிடிச்சிருக்கா, நீ கல்யாணம் பண்ணிப்பியா? இல்லை சார் மாட்டேன். ஏன்பா நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா? இல்லை சார் எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்றாங்க, நான் சும்மா இருக்கேன்னு இன்னும் பொண்ணு கொடுக்க மாட்றாங்கன்றாரு. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு வேற சமூகத்தில் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் இல்லை சார் நான் கல்யாணம் கூட பண்ணாமல் இருப்பேன், ஆனால் வேற ஜாதி பொண்ணை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்ற அந்த இறுக்கத்தில் அவங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ இங்கே பிராமண சங்கம் அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு, நான் பீகார் போய் நான் பார்ப்பேன், உத்தரப்பிரதேசில் போய் பார்ப்பேன், பாட்னா போய் பார்ப்பேன், அங்கே பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் போனால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற சாய்ஸ் அவங்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க இல்லை எனக்கு என் ஜாதியில பொண்ணுங்களை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்ற மனநிலையில இருக்காங்க.
பாவம், ஐயோ பாவம். அதாவது எவ்வளோ ஒரு பாவமாக இருக்காங்க பாருங்க. இப்போ இவர்கள்லாம் பார்க்கும்போது இந்த சாதிய அமைப்பை உருவாக்கி உச்சாணி கொம்புல உட்கார்ந்துருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் காலத்திற்கு ஏற்றாப்புல தங்களுடைய ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு ஏற்றாப்புல சர்வைவலுக்காக என்ன வேணாலும் பண்ணிக்குவாங்க. தேவைப்பட்டால் பொண்ணுங்களை வேலைக்கு அனுப்புவாங்க, தேவைப்பட்டால் பொண்ணுங்க வந்து சாஸ்திரப்படி அப்படி செய்யக்கூடாதுங்குவாங்க, அதெல்லாம் செஞ்சுக்குவாங்க. புரியுதுங்களா? ஆடி மாதம் நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆனால் ஆடி மாதம் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா கல்யாண மண்டபம்லாம் ரேட்டு சீப்பாக கிடைக்கும். இந்த சாஸ்திரங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் எல்லாமே பார்ப்பனர்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்டது. ஏன்னா அவங்க உருவாக்குனது தான் அந்த மதம், வைதீகம், சனாதனம். புரியுதுங்களா? அவர்கள் உருவாக்குனது. அதுக்குள்ள நீங்க உட்கார்ந்துக்கிட்டு அந்த சாதியை கட்டியா பிடித்திருப்பது மூலமா என்ன சொல்ல வரீங்க? அவர்கள் சாதியை கட்டி பிடிப்பது மூலமா என்ன இருக்குன்னா அவங்களுடைய சுயநலம் இருக்கு, அவங்களுடைய வளர்ச்சி இருக்கு. இத்தனை ஆண்டு காலமா நீங்க படிக்காதீங்க, நாங்க மட்டும் படிப்போம். நீங்க படிச்சீங்கன்னா ஏத்து காட்சி ஊத்துவேன். சூத்திரனுக்கு எதை வேணாலும் கொடு, படிப்பு மட்டும் கொடுக்காத. மது குடிக்கலாம், நீ என்ஜாய் பண்ணலாம், கூத்தடிக்கலாம், ஆனா படிச்சிடாத. ஆடிட்டரா படிச்சுக்கிட்டு இருக்க நீ, அதெல்லாம் படிக்கக்கூடாது. கம்பெனி செக்ரட்டரி படிக்கிறியா, படிக்கக்கூடாது. அதெல்லாம் கமலஹாசன், மணிரத்னம், பாலச்சந்தர் தான் படிப்போம், எங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். நீ வந்து விசிலடி தேட்டரில், புரியுதுங்களா? இப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த சாதிங்கிற அமைப்பு உன்னை உயர்வுபடுத்துவது அல்ல. எல்லா சமூகத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இந்த சமூகம் அந்த சமூகம்னா இப்போ இந்த சமூகத்தை மட்டும் ஏன் சொன்னேன்லாம் கேட்காதீங்க. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் தங்கள் சாதியை ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. சாதி என்பதே பெருமை கிடையாது. சாதியை விடுத்துட்டு நீ வர்ற பாரு, சயின்ஸை படிக்கிற பாரு, அதுதான் பெருமை. பகுத்தறிவாதின்னு சொல்லிக்கிற பாரு, அதுதான் பெருமை. ஆகவே சாதிங்கிற அமைப்பை அவர்கள் தூக்கி பிடிக்கலாம். ஏன்னா அதில் அவங்களுக்கு பலன் இருக்கு பார்ப்பனர்களுக்கு. பிற எந்த சமூகத்துக்கும் அந்த சாதி அமைப்பால் பலன் கிடையாது. ஆகவே இந்த சாதி சம்பிரதாயங்கள் சடங்குகள்லாம் எதனால் யாருக்காக எந்த நலனுக்கு உருவாக்கப்பட்டதுன்னு தயவு செய்து யோசிங்க. வீட்டுக்குள்ள வீடு மாடை விடுவாங்க தெரியுமா, புதுமனை புகுவிழான்னு வந்து அதை ஒன்றுக்கு இருக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இது வெயிட் பண்ணு, கரெக்டான டைத்தானே கூட்டி வந்தேன், தண்ணி கொடுத்தா கூட்டி வந்திருக்கேன், ஒன்றுக்கு இருக்குன்னு அதை ஒன்றுக்கு இருந்தவுடனே அதை பார்த்து கும்பிட்டு அனுப்புகிற பழக்கம் உண்டு. அது ஏன் அந்த பழக்கம் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டும்போது கட்டுறது சூத்திரர்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தோழர்கள் தானே கட்டுவாங்க. ஆசாரிமாரோ அகமுடியரோ மறவரோ தேவேந்திரரோ பறையரோ இவங்க தானே கட்டுவாங்க. உடல் உழைப்பை வந்து பார்ப்பனர்கள் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தோழர்கள் கட்டின அந்த வீடு, செங்கல் கட்டி வச்ச அந்த ஆசாரி எல்லாரும் கட்டின வீடு தீட்டுப்பட்டு இருக்கும்.
தீட்டு கிடைக்கிறது.
தீட்டுப்பட்ட வீடு. அதை ஒரு பார்ப்பனர் வந்து மாட்டு மூத்திரத்தை வச்சு உங்க வீட்டை தூய்மைப்படுத்துறாரு, யாகம் நடத்தி. அதுக்கு லம்பா அமௌண்ட்டையும் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு நெய்யோட. இந்த உண்மை புரியாம ஒவ்வொரு கோணாரும் நாடாரும் பள்ளரும் பறையரும் உடையாரும் மறவரும் பல்ல பணம் வந்த உடனே அடுத்த நிமிஷம் பார்ப்பனர்களுக்கு கொடுத்து பணத்தை கொடுத்து எங்கள் வீடு தீட்டுப்பட்டுருச்சு, ஏன்னா எங்களை மாதிரி கீழ் ஜாதிக்காரங்களா இருக்கும், மாட்டு மூத்திரத்தை வச்சு எங்களை க்ளீன் பண்ணுங்கிறாங்க. அதோட அர்த்தம் தானே. வீட்டுக்குள்ள குழந்தை யூரின் போனாலே கழுவுறோம், ஒரு மாட்டை கூட்டி வந்து அதை யூரின் போக வைக்கிறாங்க. கேட்டால் அது புனிதம் என்னென்னோ சொல்றாங்க. அடிப்படையான அறிவியல் இல்லையா?
இப்போ எங்கள் அப்பாவோட ஜென்ரேஷன்லாம் வந்து ஒரு 26 27 வயசில் அவர் என்ன பண்ணுறாரோ இல்லையோ, அவர் வேலைக்கு போகிறாரு இல்லை ஏதோ ஒன்று, அந்த வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கால் கட்டு போகிறது கூடன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நிறையா மாறி இருக்கு.
இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்களே, ஐயோ அந்த காலம் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் பசங்களா முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கு.
இல்லை சார், இல்லை டிமாண்ட்ஸ்லாம் சொல்கிறேன். ஒரு பையன் வந்து இவ்வளோ சம்பாதிக்கணும்,
அதான் பொண்ணுங்க படிக்க ஆரம்பிச்சிருச்சு, சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு, டிமாண்ட் வருது.
இல்லை அதை எப்படி பார்க்குறீங்கன்னு இல்லை, அது ஒரு ஆக்சுவலாக ஒரு பிரச்சனை தானே அது. என்னன்னா காலகாலத்தில் பண்ணாமல் இந்த மாதிரி
இல்ல திருமணம்ங்கிற அமைப்பு பிரச்சனையா இருக்குங்க. இப்ப இவங்க வந்து உடனே என்ன பாக்குறாங்க, பொண்ணுங்க ஏன் படிக்குது, பொண்ணுங்க படிக்கிறதுனால பிரச்சனை வருது. இப்ப இந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு இந்த மாதிரிலாம் பேசணுன்னே ஒரு மேல் சாமினிஸ்ட் வேர்ல்டு எப்பவுமே கேள்வி கேட்டுட்டே இருக்கும். இப்போ பொண்ணுங்களுக்கு மட்டும் பஸ்ஸில் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, அப்போ அதுக்கு வரி பணம்லாம் எங்களுடைய உழைப்புலேருந்து வருதாங்குவாங்க. இதெல்லாம் ஒரு விதமான வக்கிர மனநிலை. ஒரு பெண்ணும் நீயும் ஒன்றும் இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆணை விட பெண்ணுக்கு அதிகமான உரிமைகளையும் சுதந்திரத்தையும் தருது. ஆனால் இன்னும் பொம்பளை பிள்ளைங்க தானே செக்ஸுவல் இதில் செத்து போகுதுங்க, ஏன் ஆம்பளை பிள்ளைங்க சாகலை? பெண்களுக்கு இவ்வளோ சலுகை இருக்குல்லங்க, போஸ்கோ சட்டம், அது பாதுகாப்பு, உரிமை, உள்ளாட்சியில் பதவின்னு இருந்தும் ஏன் பொம்பளை பிள்ளை செத்து போகுது? அப்போ பெண்ணை காலகாலமாக நுகர்பொருளாக, பண்ட பொருளாக, பாதுகாக்கப்பட வேண்டிய பொருளாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த மத அமைப்பு, இந்த சமூக அமைப்பு, உங்க கலாச்சாரம், உங்க பழமை, உங்க பண்பாடு, இதை தான் கேள்விக்குட்படுத்துறோம். அதனாலதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு. புரியுதுங்களா? இப்ப பலருக்கு அதான் பிரச்சனை. எதுக்கு பெண்களுக்கு சலுகைனா, பெண்களுக்கு சலுகை இல்லை. பெண்களை நீங்க இத்தனை ஆண்டு காலமா இப்படி வச்சிருந்தீங்கன்னா ஒரு பள்ளத்தை மேடா நிரப்பணும்னா மண்ணள்ளி போட்டு தான் ஆகணும். அதை உடனே ஆண்கள் நம்ம மேல மண்ணள்ளி போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. அதை சமப்படுத்துறோம். சமத்துவமான சமுதாயம் தான். பெண் விடுதலையில தான் ஆணின் சுயமரியாதையும் இருக்கு.
இல்லை சார், இப்போது பெண்கள் வந்து சூஸ் பண்ணுற இடத்துல இருக்காங்க நம்ம பேசின மாதிரி. இப்போ அந்த வயசெல்லாம் தாண்டி அவங்க வேலை பார்த்துட்டு அவங்க தனக்கு எப்போ தேவையோ அந்த மாதிரியான அந்த அந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, பெண்களுக்குமே துணை தேர்ந்தெடுப்பது இன்னும் பிரச்சனை தான் இருக்குது. அதாவது நம்ம சொல்கிறோம், ஒரு 30 வயசுக்கு மேலே ஒரு பையனுக்கு எப்படினாலும் பொண்ணு கிடச்சிரும். 30 வயசுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு பையன் கிடைக்கிறது இன்னும் ஒரு பிரச்சனை தான்.
கஷ்டம்தான்.
ஏன்னா பெண்ணை வந்து இவங்க என்ன பார்க்குறாங்க, இன்னும் அந்த குழந்தை பேருக்கான பொருளாக தானே பார்க்குறாங்க. 32 வயசு ஆயிடுச்சுன்னா அடுத்து எப்படி ஈஸியாக கன்சீவ் ஆகுமா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆணுக்கு இன்னும் கிடையாது.
ஏன்னா குழந்தைங்கிறது ஒரு கட்டாயமாக தான் அந்த சமுதாயம் பார்க்குது. கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கணும், நான் உன் தலைமுறை அடுத்து விருத்தியாக வேணாமா, இப்படி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதோட அர்த்தம் என்ன? நம்ம தலைமுறை, நம்ம அப்பா பேர், நம்ம ஜாதி பேர், சொத்து, இதெல்லாம் தொடர்ந்து வரணுங்கிறதுனுடைய அடிப்படை தானே. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதோ பெண்கள் எல்லாரும் தீர்மானிக்கிற இடத்துலையும் தேர்ந்தெடுக்கிற இடத்துலையும் வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு படித்த செக்டார் வந்திருக்கிறாங்க, அந்த பெண்கள் வெளிப்படையாக பேசுகிறாங்க, டிவோர்ஸ் பண்ணிக்குவோம், நான் பிடிக்கலன்னா விலகிக்குவேன்னு சொல்கிறாங்க, நான் நினச்சாதான் குழந்தை பெற்றுக்குவேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மையோடு பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னும் நம்ம மாவட்டங்களில் உள் கிராமங்களில் அந்த அளவுக்குலாம் பெண்கள் வரலை.
முந்தைய ஜென்ரேஷனுக்கும் இப்பயும் ஒரு அழுத்தம் இருக்குல்ல, ஒரு பையன் இவ்வளோ சம்பாதிக்கணும், ஒரு வீடு வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான, அது பசங்களுக்குமே ஒரு பிரச்சனை தான்.
அதான் சொல்கிறேன், இந்த ஆணாதிக்க சமூகம் பெண்ணடிமை சமூகம் அதிகம் பாதிக்கிறது ஆண்களை தான். திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், பெண்ணை பாதுகாக்க வேண்டிய இடத்துல எதுக்கு நீ இருந்துக்கிற? நீங்கள் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தால் அந்த பிரச்சனை இல்லைல்ல.
கரெக்ட், எக்ஸாக்டா எக்ஸாக்டா.
நீ கல்யாணத்துக்கு அப்புறம் தேவாவை பார்த்து நீங்கள் என்ன வேலை பார்க்குற, உன்னோட சம்பளம் என்னன்னு தான் கேட்பாங்க. இப்போ ஓய்வு சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காமல் இருக்கலாம், அதை யாரும் குற்றமாக பார்க்க மாட்டாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் சும்மா தான் சார் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு தடவை கேட்பான், மூணாவது தடவை கேட்பான், என்ன இந்த மாடா வேலைக்கு போகாமல் இருக்க அப்படிங்குவாங்க. ஸோ இந்த பெண்ணடிமைத்தன சமூகம் ஆண்களுக்கு பொறுப்பையும் சுமத்துது. நான் என்ன சொல்கிறேன், அதுதான் இந்த சொசைட்டி இம்பேலன்ஸ் ஆக்குதுங்கிறேன். நீ ஏன் அப்படி வைக்கிற?
ஓகே ஓகே, எக்ஸாக்டா எக்ஸாக்டா.
பெண்ணையும் ஈக்குவலான பார்ட்டாக பாரு. அதுதான் நீ பெண்ணை திருப்பி திருப்பி வைக்க பல பெண்கள் வந்து இயல்பாகவே அந்த வாழ்க்கையை விரும்புவாங்க, பெண்ணடிமைத்தனத்தை. ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு வீட்டில் சமைச்சிக்கிட்டு பெரிய ரிஸ்க் எடுக்காமல் முக்கியமான பிரச்சனைகளை கலந்துக்காமல் வார வாரம் கோவிலுக்கு போயிட்டு இப்படி இருக்கிற பெண்களை நீங்கள் உருவாக்கி வைக்கிறது தான் உங்களுக்கு தலைவலி.
அதான் சார், இவ்வளோ அழுத்தத்தை என்ன மாதிரி இளைஞர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க, என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். 90s கிட்ஸ்க்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, முதல்ல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அதை தாண்டி பொண்ணு கிடைச்சாலும் இந்த மாதிரி பிரச்சனை என்ன பண்ணுறீங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, வீடு இருக்குதா, கார் இருக்குதா, அதை தாண்டி கல்யாணம் பண்ணாலும் இந்த மாதிரி சமூகம் பல அழுத்தங்களை கொடுக்குது. என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இந்த சமூகம் கொடுக்குற அழுத்தத்தை விடுபடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்ணாக பார்த்து நீங்கள் காதலிக்கணும். அதுதான் அது. அந்த அந்த பெண் வந்து இந்த தெளிவோடு இருந்துட்டாங்கன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகாகிரும். இப்போ நான் ஒன்றும் வாழ்க்கை எப்படி நடத்துவது அந்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு நமக்கு ஒன்றும் பெரிய அனுபவங்கள் இதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வதற்கு, திருமணம் பண்ணுவதற்கு, காதலிப்பதற்கு சாதி ஒரு காரணமாக இருக்கக்கூடாது, சாதி தடையாக இருக்கக்கூடாது. சாதி தேவையில்லை ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வதற்கு. ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சிருந்தா போதும். அதற்கு பிறகு இந்த நுகர்வு கலாச்சார அழுத்தங்கள் இருக்குல்ல, இப்படி தான் வாழணும். ஔவையார் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க, உடையது விளம்பேல் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா என்னது? நம்மகிட்ட என்ன இருக்குன்னு வெளியே பீத்திக்க கூடாது. என்கிட்ட கார் இருக்குது, பைக் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ங்கிற கான்செப்டே இருக்கிறத பீத்திக்கிறதுக்கு தான். புது ட்ரெஸ் வாங்கிட்டேன், எங்கள் வீட்டில் கார் இருக்குது, இன்றைக்கி நான் அங்கே போகிறேன், நாங்கள் வாட்ச் இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கியிருக்கேன், இது புது மாடல். அப்போ இந்த கல்ச்சர் இருக்குல்ல, உன்கிட்ட இருக்கிறத பற்றி வெளியே சொல்லிக்கோ சொல்லிக்கோ சொல்லிக்கோ, ஃபேஸ்புக்கில் போட்டுக்கோ, அதை போட்டுக்கோங்கிற கல்ச்சர் இருக்குல்ல, போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம எல்லாரும் இருக்க மாதிரி. ஆனால் உன்கிட்ட இவ்வளோ திங்ஸ் இருக்குது, இவ்வளோ நகை இருக்குது, இவ்வளோ பணக்காரன் நான், நான் இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணுறேன், நான் இங்கே இது பண்ணுறேங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுதில்ல சொசைட்டி ஒரு மனிதனை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் விடுபடணும்னா நல்ல உயர்ந்த தத்துவங்களை, நல்ல அரசியல் பார்வையுடன் கூடிய புத்தகங்களை படிங்க. ஆக நீங்கள் டெக்னாலஜிக்கலாக தான் அப்டேட் ஆயிருக்கீங்களே ஒழிய சிந்தனை அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உணர ஆரம்பிச்சீங்கன்னா இயல்பாகவே இது போன்ற பழமைவாதத்தை கடந்து போயிடலாம்.
அழுத்தங்களிலிருந்து வெளியே வந்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பேட்டியே ஏதோ தனிப்பட்ட முறையில்.
சார், 90s கிட்ஸோட ஒரு பிரச்சனையை பேசணுன்றதான் சரி இல்லை, ஜாலியாக பேசிட்டு இருந்தாலும் நீங்கள் பல முக்கியமான விஷயங்களை சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த சமூகம் சார்ந்து சாதி, இதில் வெளியே இருந்த அந்த கல்ச்சருடைய இம்பாக்ட், இந்த மாதிரி பல விஷயங்களை பேசுனீங்க. இது அரசுக்கும் ஒரு ரோல் இருக்குது. ஏன்னா வருங்கால இளைஞர்கள் தான் வந்து இந்த நாட்டையோ இந்த தேசத்தை பாதுகாக்க போகிற நபர்கள். ஸோ அரசு இந்த மாதிரியான இதில் என்ன, அந்த அரசுடைய ரோல் என்னவா இருக்கும் இதில்?
சாதி மறுப்பு திருமணங்களை என்கரேஜ் பண்ணணும். சாதிக்காக நடக்கிற கொலைகளை கடுமையான சட்டங்களை போட்டு தடுக்கணும். இதை ஒரு விழிப்புணர்வு வகுப்பாக வைக்கணும். அதாவது சாதிக்கு எதிரான பாடத்திட்டங்களை வைக்க சொல்லுங்க, பகுத்தறிவு பாடங்களை வைக்க சொல்லுங்க. அறிவியல் சிந்தனைக்கு எதிரானது தான் சாதிய சிந்தனைன்னு சொல்லுங்க. பிறப்பால சாதியால ஒருத்தனுக்குன்னு ஒரு குணநலன்கள் இல்லை என்பதை சொல்லுங்க. அது எவ்வளவு பெரிய உண்மைக்கு முரணானது. கரிமீனே சாப்பிட மாட்டோம், கரிமீன் சாப்பிட்றவங்கள தொடவே மாட்டோம்னு சொல்றவங்க எப்படிங்க நிறைய டாக்டராக இருக்காங்க நம்ம நாட்டில். கரிமீன் சாப்பிடாதவங்க எலியையும் தவளையும் அறுத்துக்கிட்டு இருக்கிறான் லேப்ல, மெடிக்கல் காலேஜில். வசூல் ராஜால கமலஹாசன் சொல்லுவாப்ல, ஏ சாமு மவனை வெஜிடேரியன் சொல்லிட்டு மொத ஆளா வந்து நின்னுக்கிட்டான் பாரு அப்படிங்குவாப்ல கமலஹாசன். அதனால இந்த காலகட்டத்திலையும் இந்த சாதியை தூக்கி பிடிக்காதீங்க. சடங்கு சம்பிரதாயங்களுடைய வரலாறை படிங்க. எதுக்கு இந்த சடங்கு சம்பிரதாயங்கள், இதுக்கு பின்னாடி உள்ள விஷயங்கள் என்ன, இதை வந்து குறிப்பாக பெண்கள் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இதில் இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஜாதி மறுப்பை பற்றி பேசுவாங்க, ஃபெமினிசம் பேசுவாங்க. ஆனால் சடங்கு சம்பிரதாயங்களை விட்டு பெண்கள் பல பேர் வெளியே வர மாட்டாங்க. அப்படியே வலையில போட்டு இப்படி குலுக்கிக்கிட்டு நிற்கிறது. பல பேரை பார்த்துருக்கேன். என்னடா நல்ல ஒரு எத்திஸ்டாக பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, பார்த்தா அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் அவங்களுக்கு இந்த விழாக்களை கொண்டாடணும், செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஏதாவது ஒரு நிகழ்வை, அதுலேருந்து வெளியே வர மாட்டாங்க சில பெண்கள். எல்லா பெண்களும் இல்லை, சில பெண்கள் அப்படி இருக்கிறாங்க. ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டீங்கனாலே வாழ்க்கை ரொம்ப எளிமையானது, எளிதானது, அழகானது, ரொம்ப அறிவுபூர்வமாக வாழ்க்கை அமையும்.
ரொம்ப நன்றி சார். இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.